தமிழக வெற்றிக் கழகம் அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள விஜய் கட்சி பெயரை அறிவித்த அடுத்த சில நிமிடங்களில் தமிழகத்தில் பட்டி தொட்டி எங்கும் கட்சியின் பெயர் மக்கள் மத்தியில் சென்றது. அந்த வகையில் விஜய் எதை செய்தாலும் அதை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டியது அவருக்கு மிக மிக சுலபம். இதற்கு முக்கிய காரணம் விஜய் சினிமா பிரபலம் என்பதை தாண்டி அவருக்கு பின்னால் இருக்கும் லட்சக்கணக்கான ரசிகர்கள் தான். இந்த நிலையில் என்னதான் விஜய்க்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருந்தாலும் கூட பீகாரில் பிரசாந்த் கிஷோர் நிலைமைதான் தமிழகத்தில் விஜய்க்கு ஏற்படும் என்கிறது சர்வே ரிப்போர்ட். நடந்து முடிந்த பீகார் சட்டசபை தேர்தலில் பிரசாந்த் கிஷோரின் ஜான் சுராஜ் கட்சி 243 தொகுதிகளில் 241 தொகுதிகளில் டெபாசிட் தொகையை பறிகொடுத்தது. அதேபோல தமிழக வெற்றிக் கழகமும் 234 தொகுதிகளில் 180 தொகுதிக்கு மேல் டெபாசிட் தொகையை பறிகொடுக்க நேரிடலாம் என்கிறது சர்வே ரிப்போர்ட்டு. நடிகர் விஜய்க்கு ஒரு தொகுதிக்கு 15,000-லிருந்து 20,000 வாக்குகள் பெறுவது தனக்கான வாக்கு வங்கியாக நிர்ணயம் செய்யலாமே தவிர அது டெபாசிட் தொகையை கூட மீட்டெடுக்க உதவுமா என்பது சந்தேகம்தான். தொகுதிக்கு 20,000 வாக்குகள் விஜய் பெற்றாலும் கூட தமிழகம் முழுவதும் சுமார் 50 லட்சத்திற்கு மேல் விஜய் வாக்குகளை பெறலாம். ஆனால் அவரால் ஒரு சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவது என்பது மிகவும் கடினம் என்கிறது சர்வே ரிப்போர்ட்டு. பிரசாந்த் கிஷோர் எந்த கட்சி வெற்றி பெறுகிறதோ அந்த கட்சிக்கு வேலை செய்து அந்த வெற்றிக்கு காரணம் நான் தான் என கிரெடிட் எடுத்துக்கொள்ளக்கூடியவர் தான் அவர். அதனால்தான் மற்ற கட்சிகளுக்கு வீகம் வகுத்து வெற்றி பெற செய்த பிரசாந்த் கிஷோர் சொந்த கட்சியை வெற்றி பெற செய்ய முடியவில்லை. ஆனால் பிரசாந்த் கிஷோர் போன்று மிக மோசமான தோல்வியை விஜய் சந்திக்க மாட்டார் என்றாலும் கூட விஜய் எதிர்பார்ப்பது போன்று அரசியல் இல்லை என்பது வர இருக்கும் தேர்தலே அவருக்கு உணர்த்தும். குறிப்பாக கட்சியின் வேட்பாளராக போட்டியிடக்கூடியவர்களுக்கு உள்ளூர் செல்வாக்கு மிக அவசியம். ஆனால் விஜய் கட்சியில் இருக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்களான நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், ராஜ்மோகன், IAS Arunkumar போன்ற நிர்வாகிகள் அவர்கள் சொந்த ஊரில் கவுன்சிலருக்கு நின்றால் கூட ஒருத்தனும் ஓட்டு போட மாட்டான், அவர் வெற்றியே அடைய மாட்டான் என்பது பார்த்தீங்கன்னா ஊரறிஞ்ச விஷயம். அந்த வகையில் உள்ளூரிலே செல்வாக்கு இல்லாதவர்கள் விஜய் கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக அல்லது திமுக என யாருடன் கூட்டணி அமைக்க மாட்டோம், இந்த எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, விஜய் தான் முதல் வேட்பாளர் என வரும் தேர்தலை சந்தித்தால் விஜய் போட்டியிடும் தொகுதியில் மட்டும் என்றால் கடுமையான போட்டியை கொடுக்கலாமே தவிர மற்ற எந்த தொகுதியிலும் இரண்டாம் கட்டம் அந்த ரெண்டாம் இடம் பிடிப்பை கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தேகம் தான் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் விஜய் போட்டியிடும் தொகுதியில் அவர் வெற்றி பெற்றாலும் அடுத்து ஒரு எம்எல்ஏ வைத்து பார்த்தீங்கன்னா கட்சியை வளர்க்க அடுத்த கட்டத்துக்கு எப்படி அவர் வளர்த்தெடுப்பான்னு தெரில. அதாவது இப்படி பல கேள்விகள் எழுந்துள்ளது. குறிப்பாக தனியாக சட்டமன்றம் சென்று விஜயால் என்ன செய்துவிட முடியும் என்ற கேள்வியும் இப்போ எழுது. அந்த வகையில் தனியாக தான் நிற்போம், நாங்கள் தான் முதல்வர் வேட்பாளர் என்றே விஜய் அடம் பிடிப்பது அவருடைய அரசியலுக்கான முடிவுரையை அவரே எழுதப் போகிறார் என்பதுதான் நிதர்சனம் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். உள்ளூரில் செல்வாக்கு இல்லாத தலைவர்களை வைத்து விஜய் என்னதான் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் செய்யப் போகிறார் என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம்.